தெற்கிலே ஜனாதிபதிகளுக்குள்ள பாதுகாப்பு அச்சுறுத்தல் இல்லை என்ற நிலையிலே குறைக்கப்படுகிறது. பாதுகாப்பற்ற நிலை இலங்கையிலே இல்லை என்றால் எங்களுடைய நிலத்தை ஆக்கிரமித்து இராணுவம் மட்டுமல்ல, விமானப்படை, கடற்படை பிரதேசத்திலே ஆக்கிரமித்திருப்பதன் மூலம் மக்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்படுகிறது. விமானப்படை முல்லைத்தீவினுடைய மூன்றில் ஒரு பகுதியை ஆக்கிரமித்திருக்கு. அரசாங்கம் இதை கருத்தில் கொண்டு முப்படைகளும் ஆக்கிரமித்திருக்கின்ற நிலங்களை விடுவிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை கட்சி ரீதியாக நான் முன்வைக்க விரும்புகின்றேன். வணக்கம். நான் இன்றைய இந்த ஊடக சந்திப்பை ஏற்படுத்தியதற்கான மிக முக்கிய காரணங்கள், பொதுவாக பொதுவாக இந்த அரசியலில் சொல்லப்போனால் இன்றைக்கு அரசாங்கத்தினுடைய நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு எதிரான நிலைப்பாடு எடுக்கவில்லை, நடுநிலைமையான நிலைப்பாட்டிலே தான் இருக்கிறோம். எந்த அரசாங்கங்கள் வந்தாலும் அவர்கள் அரசாங்கம்தான். நாங்கள் Tamil இனம் ஒரு தனித்துவமான இனம் என்ற அடையாளத்தோடு நிற்க வேண்டும் என்றது எங்களுடைய கொள்கை. நாங்கள் முக்கியமாக எங்களுடைய நிலம், மொழி, கலாச்சாரம் அவற்றுடைய தனித்துவத்தை பேண வேண்டும் என்று எதிர்பார்க்கின்ற அரசியலத்தை செய்து வந்திருக்கிறோம். இப்பொழுது தெற்கிலே ஜனாதிபதிகளுக்குள்ள பாதுகாப்பு குறைக்கப்படுகிறது. இங்கே பாதுகாப்பு அச்சுறுத்தல் இல்லை என்ற நிலையிலே குறைக்கப்படுகிறது. ஆகவே இந்த இந்த நிலையிலே இங்கேயும் ஒரு அரசாங்கத்துக்கு ஆயுத பரிமாற்ற நடவடிக்கை எடுக்கும் செயல்படும் என்ற எந்த விதமான சிந்தனைக்கும் வாய்ப்பு இல்லை, வசதி இல்லை, எதிர்பார்க்கவும் முடியாது. அந்த வகையில் இங்கே ஒரு பாதுகாப்பற்ற நிலை இலங்கையிலே இல்லை என்றால் எங்களுடைய மா பிரதேசங்களிலே இராணுவம் எங்களுடைய நிலத்தை ஆக்கிரமித்து தொடர்ந்து குறிப்பாக இராணுவம் மட்டுமல்ல, விமானப்படை, கடற்படை போன்றவர்கள் கூட மங் எங்களுடைய பிரதேசத்திலே ஆக்கிரமித்து நிற்பதன் மூலம் எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்படுகிறது. குறிப்பாக முல்லைத்தீவு பகுதியில் உதாரணமாக விமானப்படை அந்த முல்லைத்தீவினுடைய கிட்டத்தட்ட மூன்றில் ஒரு பகுதியை ஆக்கிரமித்திருக்கிறது. அவற்றை விடுவிப்பதன் மூலம் ஒன்று காடு பாதுகாக்கப்படுகிறது, அது எங்களுடைய பிரதேசம். நான் சில இடங்களிலே எங்களுடைய மக்கள் விவசாயத்தை மேற்கொண்டு வாழ்வாதாரத்தை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, அது இப்பொழுது பறிக்கப்படுகிறது. அவை அரசாங்கம் இதை கருத்தில் கொண்டு அந்த இந்த முப்படைகளும் ஆக்கிரமித்து இருக்கின்ற அந்த நிலங்களை விடுவிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை கட்சி ரீதியாக நான் முன்வைக்க விரும்புகின்றேன். அடுத்ததாக கட்சியை நாங்கள் சில பேர் உள்கட்சி விமர்சனங்கள் குறைபாடுகள் பற்றி பேசுகிறார்கள். என்ன பிரச்சனை வந்தாலும், உட்கட்சி பிரச்சனை வந்தாலும் நாங்கள் அவற்றை சமாளித்து சீராக்கி முன்னேறி இருக்கிறோம் என்பதை கடந்த காலத்திலே மக்கள் பார்த்திருப்பார்கள். அந்த வகையில் நாங்கள் எதிர்ப்புகள் அல்லது முள் முரண்பாடுகளை சுமூகமாக தீர்த்து கொண்டு முன்னேறி கட்சி ஒரு கட்சியாக கட்டுப்போடு செயல் கட்டுப்பாடோடு செயல்படும். அதற்கான செயல்பாடுகள் நடந்திருக்கின்றன, இனியும் நடக்கும் என்பதையும் நான் உறுதியாக சொல்லி, எங்களுடைய தமிழரசு கட்சியை எழுபத்தைந்து ஆண்டு கால வரலாற்றுள்ள கட்சியை கட்டி காப்பதற்கு, அதை மேற்கொண்டுவதற்கு எல்லா மக்களுடைய எங்களுடைய குறைபாடுகள் சில இருக்கலாம், அதற்றை மேவி தனித்துவமான ஒரே கட்சியாக நாங்கள் இருப்பதால் அதை ஆதரித்து எங்களுடைய அரசியலை முன்கொண்டு செல்ல மக்கள் உதவ வேண்டும், முன்வர வேண்டும். அதற்கான க நியாயமான கருத்துக்களையும் நான் எதிர்பார்க்கிறேன் என்பதையும் சொல்லி, தொடர்ந்து மக்கள் உங்களுடைய ஒத்துழைப்பை நாங்கள் கட்சி எதிர்பார்க்கிறது என்றையும் சொல்லி, என்னை பொறுத்தவரையில் அண்மை காலமாக அதில் மிக இந்த தெரிவுகளுக்கு பின்னரான பல விமர்சனங்கள் வருகின்றன. நான் இந்த விமர்சனங்களுக்கு பதில் அளிப்பது கிடையாது. அது பேச முகநூலோ எக்ஸ் தளமோ நான் பதில்களும் கிடைக்காது, பார்ப்பதும் கிடையாது. ஆனால் பல விடயங்களில் நான் அறிந்து கொண்டு பல விமர்சனங்கள் பொறாமையினாலும், அது என்னுடைய இளமை காலத்திலே நான் பொறாமைக்கும் காழ்ப்புணர்ச்சியையும் கண்டு வந்திருக்கிறேன். அது கூடாகவே வாழ்ந்திருக்கிறேன், வளர்ந்து வந்திருக்கிறேன். ஆனால் அந்த இதுக்காக ஆனால் அவ்வப்போது பல நல்லவர்களும் பத்து பேருக்கு இடையிலே இரண்டு பேர் இருந்து அதற்கு நியாயங்களையும் சொல்லி வருகிறார் வருகிறார்கள் என்று பார்க்கின்ற பொழுது இந்த மண்ணிலே இந்த நியாயங்கள் இருக்கிறது என்பதையும் அவர்களுக்கான நன்றியையும் தெரிவித்து, தொடர்ந்து உங்களுடைய கட்சி ஆதரவளிக்க வேண்டும். நாங்கள் இந்த எழுபத்தைந்தாவது ஆண்டு நிறைவு பவள விழாவை கொண்டாட இருக்கிறோம். அந்த அந்த விழா இந்த முறை மட்டக்களப்பிலே நடைபெற ஏற்பாடு இருக்கிறது. ஆனால் மாவ மாவட்ட ரீதியாக நாங்கள் இங்கே அந்த நிகழ்வை சிறப்பாக நடத்த ஏற்பாடு செய்கிறோம். அதில் மக்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு வெளிப்படையாக முன்வந்து எங்களுடைய கட்சியை ஆதரிக்க வேண்டும். நாங்கள் வெளி அதன் மூலம்தான் ஒரு இந்த நாட்டுக்கும் சர்வதேசத்திற்கும் ஒரு செய்தியை செய்ய சொல்லலாம். தமிழரசு கட்சி Tamil மக்களுடைய சார்பாக பேசக்கூடிய அதிகாரம் பெற்றது, ஆணை பெற்றது என்பதை தொடர்ந்து உள்ளூராட்சி தேர்தல் மூலம் நிரூபிக்க வேண்டும் என்பதை அதற்கான மக்களுடைய ஆதரவை வேண்டி நிற்பதாக கூறி நன்றியுடன் முடிவு செய் நிறைவு செய்கிறேன். நன்றி.